ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திர மண்டலம்னு இருக்குது. அதில் ரோஹிணி நட்சத்திரம்னு சொல்லி அது ஒரு இடம் இருக்குது. அச்சுவினி அருமீன் குதிரை தலைபோல் மேச்சிடு கடகத் திருக்கடிகையதாம், பரணி மும்மீன் அடுப்பு போல் திறன்மிகு கடகத்தொரு நாற்காலாம், கார்த்திகை அருமீன் ஏற்றடி ஏகம் உரோகிணியூற்றால் 12 மீனாம். இப்போ நான் சொன்ன அந்த ரோஹிணி நட்சத்திரம் வந்து 12 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு கூட்டமா, அதைத்தான் இந்த பாட்டு சொல்லுது. அசுவினின்றது 6 விண்மீன்களை கொண்ட ஒரு கூட்டம். அது வந்து அந்த நட்சத்திரங்களை தொட்டு ஒரு டிராயிங் பண்ணோம்னா அது குதிரை தலை மாதிரி இருக்கும். பரணி வந்து 3 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு கூட்டம். அதை ட்ரா பண்ணோம்னா அந்த பழைய காலத்து அடுப்புக்கு மேலே அந்த 3 இது வச்சுருப்பாங்கல்ல, கொண்டை மாதிரி, அது மேலே தான் வச்சு மண் அடுப்பில் சமைப்பாங்க, அந்த மாதிரி இருக்குமா. அது மாதிரி கார்த்திகை நட்சத்திரம்ன்றது 6 விண்மீன்களை கொண்ட ஒரு கூட்டம். ரோஹிணி நட்சத்திரம்ன்றது 12 விண்மீன்களை கொண்ட ஒரு கூட்டம். அதனால் இது ஒரு நட்சத்திரம் கிடையாது, பேரு நட்சத்திரம்னு சொல்கிறோம். அந்த அந்த கூட்டம் கொண்ட அந்த தொகுப்பு இந்த ராசி மண்டலத்தில் இந்த இடத்துல இருக்கும். அது இரவு வேளையில் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இத்தனை நாளிகையிலிருந்து, அந்த காலத்தில் நாளிகை கணக்கு தான், இந்த இத்தனை நாளிகையிலேருந்து இத்தனை நாளிகை வரைக்கும் இந்த மாதிரி ராசியில் இந்த இடத்துல இந்த அடையாளத்தில் தெரியும், அதுதான் ரோஹிணி நட்சத்திரம், அதுதான் அசுபதி நட்சத்திரம் அப்படின்னு 27 நட்சத்திரத்துக்கும் அதனுடைய உருவத்தை அறிவதற்காக இரவு நேரத்தில் அந்த நட்சத்திர மண்டலங்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சாதாரண புத்தகங்களில் இருக்கிற ஒரு விஷயம்.